இன்று முதல் தீவிரமாகும் மின்சார சபை ஊழியர் சங்கங்களின் தொழிற்சங்க நடவடிக்கை. மறுமலர்ச்சி நகரம் உள்ளூராட்சி வாரம் இன்று முதல் ஆரம்பம். தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தல்களை குழப்பும் கஜேந்திரகுமார், அம்பலப்படுத்தும் மணிவண்ணன். மாகாண சபை தேர்தல்களை நடாத்த ஜனாதிபதி அஞ்சுகிறார், சுமந்திரன் விளக்கம். இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிரான சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முதல் தீவிரப்படுத்தப் போவதாக இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த வாரம் தொடங்கிய தொழிற்சங்க நடவடிக்கையை 3 கட்டங்களாக நடாத்த இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் உள்ளிட்ட பிற தொழிற்சங்கங்கள் முடிவு செய்திருந்தன. அதன்படி முதல் கட்டமாக சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த 4ஆம் தேதி தொடங்கிய தொழிற்சங்க நடவடிக்கை 11 நாட்கள் கடந்துள்ள போதிலும் அதிகாரிகள் இதுவரை தங்கள் பிரச்சினைகளை தீர்க்க பேச்சுவார்த்தை நடாத்த தவறிவிட்டதாக இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று பிற்பகல் நடைபெறும் தொழிற்சங்க பேச்சுவார்த்தைக்கு பிறகு சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்துவது குறித்து அறிவிப்பதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. மறுமலர்ச்சி நகரத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட உள்ளூராட்சி வாரம் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளது. அதன்படி இன்று முதல் எதிர்வரும் 21ஆம் திகதி வரை முழு நாட்டையும் உள்ளடக்கியவாறு இந்த திட்டத்தை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு செயல்படுத்த முடிவு செய்துள்ளது. சமூகத்தின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் மற்றும் வாழ்க்கை சூழலை பாதுகாக்கும் சூழலை உருவாக்குவதும் எதிர்கால தொலைநோக்கு பார்வையை பாதுகாக்கும் நகரத்தை உருவாக்குவதும் இந்த வாரத்தின் நோக்கமாகும் என்று மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் பி. ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மறுமலர்ச்சி நகரம் என்ற முக்கிய கருப்பொருளுடன் உள்ளூராட்சி வாரத்தை நாங்கள் தொடங்குகின்றோம். சமூகத்தின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும், வாழ்க்கை சூழலை பாதுகாக்கும் மற்றும் எதிர்கால தொலைநோக்கு பார்வையை பாதுகாக்கும் மறுமலர்ச்சி நகரத்தை உருவாக்க பொது நிர்வாகம் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தலைமையிலான தொடர்ச்சியான திட்டத்தில் கைகோர்க்க அனைத்து உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கும் நாங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளோம் என்று தெரிவித்திருந்தார். தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தல் நிகழ்வுகளை கஜேந்திரகுமார் மற்றும் கஜேந்திரன் தலைமையிலான அணியினர் குழப்புவதில் மும்முரமாக ஈடுபட்டு வருவதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி வி. மணிவண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு அவர்கள் தமிழ் மக்களின் உணர்வுகளை மதிக்காது தமது எஜமானர்களுக்கு சேவகம் செய்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நினைவு வாரத்தில் நல்லூர் பெண் வீதியில் தியாக தீபம் தொடர்பிலும் அவர் உண்ணாவிரதம் இருந்த நாட்களில் அவர் பட்ட வேதனைகளையும் ஆவணப்படுத்தி ஆவண காட்சி கூடத்தை கடந்த 2 வருடங்களாக நடாத்தி வருகின்றோம். இந்த முறை நாம் கட்சி கூடம் நடாத்தும் மாநகர சபைக்கு சொந்தமான காணியை எம்மை காட்சி கூடம் நடத்த விடாது தடுக்கும் முகமாக சைக்கிள் கட்சியினர் அவ்விடத்தை முன்பதிவு செய்துள்ளனர். அதனால் எமக்கான அனுமதி வழங்கப்படவில்லை. எங்களுடைய நிகழ்வுகள் மிக உணர்வுபூர்வமாக அந்த இடத்தில் தியாக தீபத்தின் நினைவேந்தல் நிகழ்வுகளையும் மாவீரர் நிகழ்வுகளையும் குறித்த காணியில் நடாத்தி வந்தோம். இந்த நிலையிலேயே அந்த காணியை தற்போது சைக்கிள் கட்சியினர் முன்பதிவு செய்துள்ளனர். இவர்கள் அரசு தரப்புடன் இணைந்து நினைவேந்தல் நிகழ்வுகளை நீர்த்து போக செய்வதற்கு பல வருடங்களாக முயன்று வருகின்றனர். அதன் ஒரு அங்கமாகவே தியாக தீபத்தின் நினைவேந்தல் நிகழ்வுகளை நாங்கள் நடத்தக்கூடாது எனவும் அவரது நினைவுகளை சுமந்த ஆவணப்படுத்தல்கள் காட்சி கூடத்தை நடாத்த விடக்கூடாது என்பதற்காக நாம் வழமையாக செய்யும் யாழ் மாநகர சபை காணியை அடாத்தாக தாமும் முன்பதிவு செய்துள்ளனர். மாநகர சபைக்கு சொல்லியுள்ளனர். தமக்கு தராவிட்டால் யாருக்கும் அந்த காணியை கொடுக்க கூடாது என தெரிவித்துள்ளனர். தியாக தீபத்தின் நினைவேந்தல் ஆரம்பமாகும் நிலையில் இவர்கள் இவ்வாறாக அடாத்தாக செயற்படுகின்றனர். இவர்கள் தற்போது முன்னாள் ஆயுத குழுக்களுடன் மற்றும் தேசிய மக்கள் சக்தியுடனும் வெளிப்படையாக இணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைத்துள்ளனர். ஏனெனில் அவர்கள் தமிழ் மக்களின் உணர்வுகளை மதிப்பவர்கள் அல்ல. தியாக தீபத்தின் வீரசாவுக்கு காரணமானவர்களுடன் தான் இவர்கள் தற்போது கூட்டு வைத்துள்ளனர். தாயகத்தில் நடைபெறும் நினைவேந்தல்களை கஜேந்திரகுமார் மற்றும் கஜேந்திரன் தலைமையிலான அணியினர் குழப்பும் விதமாகவே கடந்த காலம் தொட்டு செயற்பட்டு வருகின்றனர். முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தினை மிக உணர்வு பூர்வமாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழு முன்னெடுத்து வருகின்ற போது அதனை குழப்பினர். மட்டக்களப்பில் அன்னை பூபதியின் நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்பினர். நல்லூரில் தியாக தீபத்தின் நிகழ்வுகளை குழப்பினர் மற்றும் மாவீரர் துயிலும் இல்லங்களில் குழப்பங்களை ஏற்படுத்தினர். இவ்வாறாக அவர்கள் தமிழ் மக்களின் உணர்வுபூர்வமான நினைவேந்தல் நிகழ்வுகளை காலாகாலமாக குழப்பி வருகின்றனர். இந்த நிலையில் தியாக தீபத்தின் ஆவண காட்சி கூடத்தை குழப்பும் விதமாக அந்த காணியை தாம் முன்பதிவு செய்து அந்த காணியில் நிகழ்வுகளை நடாத்த விடாது தடுத்துள்ளனர். தியாக தீபத்தின் தியாகத்தை அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்துக்கூறும் முகமாகவே அந்த காட்சி கூடத்தை அமைத்து அவற்றினூடாக நாம் வரலாற்றை கடத்தி வந்தோம். அதனை பொறுக்க முடியாதவர்கள் தமது ஏவலாளிகளாக இவர்களை பயன்படுத்தி அதனை தடுத்துள்ளனர். தமது சொத்துக்களையும் மற்றும் தமது சுய லாபத்துக்காகவும் தமிழ் மக்களை பகடைக்காய்களாக்கும் செயற்பாட்டை கஜேந்திரகுமார் அணியினர் கைவிட வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிவடைந்த உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சி பாரிய வெற்றியை பெற்றுள்ளது. அத்துடன் தென் பகுதியிலும் எதிர்க்கட்சிகள் கணிசமான வெற்றியை பெற்றுள்ளதால் அனுர அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களை நடத்த அஞ்சுவதாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஆம்பாறை ஆலையடி வேம்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு விளக்கமளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் முதன்முறையாக 50% குறைவான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவான ஒரே ஒரு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாத்திரமே என்றும் சுட்டிக்காட்டிய அவர், மாகாண சபை தேர்தல்களை எதிர்கொள்ள ஜனாதிபதி வெட்கமடைவதாகவும் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மை கிடைத்துவிட்டது என்பதற்காக அடுத்து நடைபெறவுள்ள தேர்தல்களிலும் அவர் எதிர்பார்க்க முடியாது எனவும் சுமந்திரன் தெரிவித்தார். மக்கள் சிந்தனைகளில் மாற்றம் வரும் எனவும் சொன்னார். நடைபெற்று முடிவடைந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் மூலம் மக்கள் நிலைமையை புரிந்திருக்கிறார்கள். வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படாத பின்னணியில் அடுத்து வரவுள்ள தேர்தல்களில் அரசாங்கம் வெற்றியை எதிர்பார்க்க முடியாது எனவும் கூறிய அவர், மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தேர்தலை பிற்போட முடியாது எனவும் வேறு காரணங்களை கூறி தேர்தலை மேலும் பிற்போட அனுமதிக்க இயலாது என்றும் சுமந்திரன் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் கீரிசம்பா அரிசிக்கு பற்றாக்குறை நிலவுவதாக நுகர்வோர் விசனம் தெரிவிக்கின்றனர். அரிசி உற்பத்தியாளர்கள் கீரிசம்பா அரிசியை 260 ரூபாய் கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமான விலையில் வழங்குவதால் அதனை விற்பனை செய்வதை தவிர்த்து வருவதாக புறக்கோட்டை அரிசி மொத்த விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சில்லறை விற்பனையாளர்களும் கீரிசம்பா அரிசியை விற்பனை செய்வதை தவிர்த்து வருகின்றனர். இத்தகைய சூழ்நிலையில் சம்பா மற்றும் கீரிசம்பா அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை நீக்குமாறு ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றது. எனினும் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் செயற்கையான அரிசி பற்றாக்குறையை உருவாக்கி லாபம் ஈட்ட முயற்சிப்பதால் அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலையை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று தேசிய விவசாயிகள் ஒன்றியம் கோருகின்றது. மலேசிய அரசால் ஏற்பாடு செய்யப்பட்ட சர்வதேச சிலம்ப போட்டி 2025 இந்த மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்றது. இந்த போட்டியில் பங்கேற்ற இலங்கை சிலம்ப அணி சிறப்பான சாதனையை பதிவு செய்துள்ளது. இந்த போட்டியில் இலங்கை அணி 1 தங்கம், 4 வெள்ளி, 6 வெண்கலம் அடங்கலாக 11 பதக்கங்களை வென்றுள்ளது. இதற்காக மலேசிய அரசு வயது பிரிவு அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட 5 வீரர்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இலவசமாக வழங்கியது. இலங்கை சிலம்ப சம்மேளன பயிற்றுவிப்பாளராக ஆசான் ரா திவாகரனும் முகாமையாளர் ஜெகதீஷ் ஆகியோர் அணியை வழிநடாத்தியமை குறிப்பிடத்தக்கது.
உடைந்த எலும்புகளை சரி செய்ய போன் க்ளூ எனும் புதிய எலும்பு பசையை சீன விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். சீனாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஜெஜியாங் மாகாணத்தைச் சேர்ந்த எலும்பு அறுவை சிகிச்சை நிபுணர் லின் ஷியான்பெங் தலைமையிலான ஆராய்ச்சியாளர்களால் இந்த புதிய எலும்பு பசை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு போன் 2 என பெயரிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் உடைந்த எலும்பு துண்டுகளை 2-இலிருந்து 3 நிமிடங்களில் ஒட்ட வைக்க முடியும் என்றும் இதனால் சிக்கலான அறுவை சிகிச்சைகளுக்கான நேரம் கணிசமாக குறையும் எனவும் கூறப்படுகின்றது. தற்போது பயன்படுத்தப்படும் உலோக உள்வைப்புகளுக்கு பதிலாக இது ஒரு புரட்சிகரமான மாற்றமாக அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.